வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூரில் மாவட்ட சுகாதார பேரவை கூட்ட துவக்க விழாவில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் விளக்கம். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் மாவட்ட சுகாதார பேரவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் ஆண்டு கூட்டத்தை ஆட்சியர் தங்கவேல் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து துவக்கி வைத்தார். குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர்கள் மாணிக்கம், இளங்கோ, நகராட்சி தலைவர்கள் குணசேகரன், முனைவர் ஜான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேலு பேசும்போது, தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் சுகாதார பேரவை என ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு அதில் சுகாதாரத்துறையின் உள்ள மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு தேவைப்படும் கட்டிடங்கள், உபகரணங்கள், மக்களின் தேவைகள் மக்களை வட்டார அளவில் பொதுமக்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அலுவலர்கள் ஒரு குழு அமைத்து தேவையானவற்றை விவாதித்து அதை மாவட்ட அளவில் சமர்ப்பிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மாவட்ட ஆட்சியருடன் ஆலோசனை செய்து அதனை மாவட்ட சுகாதார பேரவையாக நடத்த தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக கரூர் மாவட்டத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட முன்னூற்றி பதினைந்து கருத்துருவில் பதினெட்டு கருத்துருக்களை வட்டார அளவிலும் நூத்தி ஓரு கருத்துருக்களை மாவட்ட அளவிலும் தீர்வை ஏற்படுத்திக் கொள்ளலாம் எனவும், மீதமுள்ள நூற்றி தொண்ணூத்தி ஐந்து கருத்துருக்கள் மாநில சுகாதார பேரவையில் வைத்து தீர்வு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது என தீர்மானிக்கப்பட்டு அவை பரிசீலனையில் உள்ளது என்றார். கொரோனா காலத்தில் ஒருங்கிணைந்து செயல்பட்டது போல் செயல்பட வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் தங்கவேலு தெரிவித்தார். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.
சொன்ன பஸ் வசதிக்கு அதே மாதிரி சிறு சிறு நிதிகளாக இருந்தால் ஊரக வளர்ச்சித்துறையிலோ அல்லது சிஎஸ்ஆர் ஃபண்ட்லையோ ஏதாவது நம்ம வாங்கி அந்த ஃபெசிலிட்டிஸை பண்ணி கொடுப்போம். மிகப்பெரிய அஹ், நிதி தேவைப்படக்கூடிய இனங்களாக இருந்தால் அதை நம்ம முன்மொழிவுகளை அரசுக்கு அனுப்பிச்சு அவங்ககிட்ட இருந்து ஜியோவும் பணம் நிதி ஒதுக்கீடு வாங்குறதுக்கான தேவையான நடவடிக்கைகளை வேகப்படுத்துவோம், விரைவுபடுத்துவோம்னு சொல்லிட்டு இந்த பேரவை வந்து இனிமேல் வந்து ஒரு மிகவும் ஆக்கப்பூர்வமாகவும் அஹ், நிறைய மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாகவும் திகழும் என்பதில் எனக்கு மிகவும் நம்பிக்கை உள்ளது.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.